Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். நாம் கொண்டாடிய பாடல்கள் பல. ஆனால் அந்த பாடல்கள் எல்லாவற்றையும் எழுதியது யார், இசையமைத்தது யார், பாடியது யார் அப்படிலாம் நம்ம பார்த்து கொண்டாடுறோமா அப்படிங்கிறது இல்லை. நம்ம மனசை தொட்டுச்சுன்னா கொண்டாடிடுறோம். ஆனால் கொண்டாடிய பிறகாவது அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அது உண்மையான கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அப்படி தான் நம்ம செய்ய தவறிடுறோம். அப்படி நாம் கொண்டாட தவறியவர்கள் பலர். அதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவாக பார்த்துட்டு வரோம். அப்படி நாம் கொண்டாட தவறிய பாடகர் ஒருவர் இருக்கிறாங்க. அவர் பேர் தான் பம்பா பாக்யா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க தமிழில் பாடியது ஒரு ஐந்தாறு பாடல்கள் தான். ஆனால் அந்த பாடல்கள் அனைத்தையுமே நம்ம கொண்டாடி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் சிறப்பு. ஆனால் அவர் பெயரை தெரிந்து கொண்டோமா, அவருக்கு அந்த வாழ்த்தை கொடுத்தோமா, அவருக்கு அந்த பாராட்டுகளை கொடுத்தோமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். பொன்னியின் செல்வன் படத்தில் வருகின்ற பொன்னி நதி பார்க்கணும் அந்த பாடல், தொடக்க பாடல் இருக்கு இல்லையா, அதிலேயும் அவர் பாடியிருக்கின்றார். மிகவும் கொண்டாடப்பட்ட பாடலான சிம்டாங்காரன் பாடல், அதுவும் கூட அவர் பாடினது தான். இப்படி அவர் பாடியது தமிழில் ஒரு ஐந்தாறு பாடல்கள் என்றாலும் எல்லாமே அவர் நாம் கொண்டாடிய பாடல்கள் தான். மற்ற பாடல்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பம்பா பாக்கியா பாடின பாட்டு அப்படின்னு தெரிஞ்சு கொண்டாடினீங்களா, கொண்டாதுக்கு பிறகு கொண்டாடியதுக்கு பிறகாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. இனியாவது நாம் கொண்டாடிய பாடல்களை யார் பாடினாங்க, யார் எழுதுனாங்க, யார் இசையமைச்சாங்க, இந்த மூன்றையும் தெரிந்து கொள்வோம். அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வோம். நன்றி, வணக்கம்.